இதை நாங்க கேட்டா நாங்க பொல்லாதவன். சரி, நான்கு வழிச்சாலை வந்துச்சுல, நீ எல்லா பேருந்தும் இப்ப நாகர்கோவில பேருந்துல உன் தொகுதிக்குள்ள வரணும் நீ சொல்லுதல்ல, நாங்களே தொகுதிக்கு இல்ல நாங்களே ஊருக்குள்ளே போகணும்னு உனக்கு சொல்ல முடியல. அவர் அவங்கள பொறுத்தவரை என்ன, இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொகுதி, அது காங்கிரஸ்காரன் தொகுதி. நீ காங்கிரஸ்காரங்க ஓட்டு போடாதான் நீ என்னைக்கும் கேட்க மாட்டாங்க. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரே சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் விளங்காதான் அவனுக்கு செய்யாதுன்னு. அவன் ஐம்பது வருஷம் காங்கிரஸ்காரன் நீ ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க. அங்க என்ன நினைக்கான், நாங்களே சட்டமன்ற தொகுதியில இன்னைய கணக்கெடுக்கப்படி நாடார் பஸ் இருக்கா, நாடார் நாடார் தொகுதி நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க, தவறு கிடையாது. அது எங்களுடைய மக்கள் தான், நாங்க அவர்களும் அண்ணன் தம்பியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அங்க இரண்டாவது இடத்தில் தேவர் சமுதாயம், தாழ்த்த பறையர் பறையர் சமுதாயமும் வேளாண் சமுதாயம் நாங்கள் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. நீ கொடுக்கறது அவருக்கு தொகுதி யாருக்கு வேணாலும் கொடு, சீட்டை யாருக்கு வேணாலும் கொடு. ஏன் என் தொகுதியில இருக்கிற எங்க அண்ணாச்சி மாணிக்கராஜ் இருக்க நாங்க நல்லா தானே இருந்தோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை உடனே போய் கேட்க எங்க உரிமை இருக்குல்ல. நாங்க வந்தா கதவை தட்டும் சொல்லி அவனுக்கு பயம் இருக்கும்ல. எங்க அண்ணன் நாராயணா இருந்தாரு, நாங்க உரிமையோட எப்ப போன் அடிச்சாலும் அண்ணா எங்க இருக்க கேட்ட உடனே பதில் சொன்னார்ல. இன்னைக்கு நாங்க முக்கியத்துவம் வாழ்கின்ற அனைத்து வீட்டு பங்கனையும் எங்க அண்ணன் நாராயண பார்த்து பேசிட்டு தான் போயிட்டு இருக்காரு. எங்களுக்கு உரிமையோட கேட்கறதுக்கு எங்களுக்கு இருக்கலாம். நீங்க யார்ட்டா ரூம் கிட்ட போன் அடிச்சு கேளுங்க, பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் திமுக போன் அடிச்சு கேட்பான், ஆனா அந்த பங்கன் நம்ம போலாமான்னு சொல்லி. உனக்கெல்லாம் எதுக்கு எம்எல்ஏ பதவி? நீ ராஜினாமா போட்டு நாங்க நிறைய திரும்ப சொல்லி செஞ்சும் தொலைக்கல. சரி, ஆட்சி முடிவுக்கு வந்துட்டிய, ஒன்னும் பிரச்சனை, ஆறு மாசத்துல போயிருவ, போயிட்டு போங்க. ஆனா இனி வர்ற காலங்கள நீ நாங்குநேரி தொகுதிய நாங்குநேரி தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத எவனுக்கு கொடுத்தாலும் சரி, இந்த ஆறு பங்கு நாட்டுக்குள் நீ நுழைய முடியாது என்பதை உனக்கு எச்சரிக்கையாக சொல்றேன். நான் உண்மையை சொல்றேன். செத்தா செத்து நாங்க போனா போய் நான் செத்தா என் பிள்ளை என் தம்பி அடுத்த காலத்துக்கு வருவான். இதான் நடக்கும் இந்த வர்ற சட்டமன்ற தேர்தல். இது ஒண்ணு. பேருந்து நாங்க திருநெல்வேலியில கிளம்புது, பேருந்துல ஏறோடே சொல்றான், நாங்க எல்லாம் இருந்தா இறங்கிடுங்கண்ணா. எங்க ஏற இடத்துல இறங்க சொல்லுவான். புது பஸ் ஸ்டாண்ட்ல ஏறுவான், பஸ் ஸ்டாண்டு வெளியே இறக்கி விட்டு வந்துருவான். இதை நாங்க கேட்டா பஸ் மறிச்சா நாங்க பொருளாதாரம் ஆயிருவோம். நாங்களே ஊரோட வந்துட்டு பிறகு என்ன பேதியா இருக்கு. மூணு தடவை தாசில்தார் கூப்பிட்டு பீஸ் மீட்டிங் போட்டான். பீஸ் மீட்டிங் என்ன சொல்றான், நாங்க எல்லாம் இப்ப உடனே போயிருவோம், நாங்க கரெக்டா போயிருவோம்னு சொல்றான். கடைசியில என்ன சொல்றான், ஒரு நாலு நாளைக்கு வருவான், நாலு நாள் வரமாட்டான். ஆறு மணிக்கு இப்ப நீங்க நீங்க இவ்வளவு நேரம் நம்ம கூட்டத்தில் இருந்திருக்கோம், நாங்க ஏரியா பாருங்க, எல்லா கடையும் மூடி இருப்பான். ஒரு முன்னேற்றம் கிடையாது. அந்த தொகுதியை திட்டமிட்டு அழிக்கப்பட்டு வருகின்றது. சரி, ஹைடெக் பார்க்.